Welcome to Devi kitchen vlog. Ration அரிசியில் எப்படி பஞ்சு போல் இட்லி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் முதன் முறையாக என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி, இது பச்சரிசி பாருங்கள். இப்போ இந்த ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசியில் இதான் மெஷர்மெண்ட் கிளாஸு. நான் எப்பயுமே இதில் தான் போடுவேன். இதை தலையை தட்டாமல் ஃபுல்லாக புழுங்கல் அரிசி 5 எடுத்துக்கோங்க, பச்சரிசி 2 எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது உளுந்து, தோல் உளுந்து. நான் எப்பயுமே இது தான் போடுவேன். இதை வந்து நீங்கள் ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டால் போதும். இதில் ஃபுல்லாக ஒரு கிளாஸ் போட்டுக்கோங்க. அப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அதுக்கப்புறம் நான் கொட்டமுத்து எடுத்திருக்கேன். இது எதுக்காகனா, இந்த கொட்டமுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு தோசை வந்து மொறு மொறுன்னு சூப்பராக வரும். ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா வரும். இது வந்து 2 கிலோவுக்கு 6 போட்டால் போதும். நீங்கள் பாருங்கள், க்ளீன் பண்ணி போட்டுட்டேன். ஏற்கனவே நான் போட்டு ஊற வச்சுருக்கேன். அரிசியும் உளுந்தும் ஊற வச்சுருக்கேன். அரிசி வந்து ஒரு 3 மணி நேரம் ஊறுனா போதும். உளுந்து 1 மணி நேரம் ஊறுனா போதும். சூப்பராக மாவு அரைச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், உளுந்தை இப்போ கழுவி எடுக்க போகிறேன். 1 மணி நேரம் ஊறிடுச்சு, கழுவ போகிறேன். பாருங்கள், அலசி எடுத்தாச்சு. இப்படி தான் உங்கள் தோல் 1 2 இருக்கும். இப்போ அரிசி அலசலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி அலசிட்டேன். அதுக்கப்புறம் உப்பு போட்டு அலசுங்க. ஏன்னா உப்பு போட்டு அலசுனீங்கன்னா ரேஷன் அரிசி ஸ்மெல்லு வராது, உங்களுக்கு வெள்ளையாக மாவு வரும். பாருங்கள், அலசி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் அலசணும். 6 வாட்டி அலசினிங்கன்னா நல்ல அரிசி வெள்ளையாக இருக்கும். இப்போ உளுந்து போடுறேன். மாவு இப்படி தான் வரணும். அப்போ அந்த ஐஸ் க்யூப் போடுங்க. ஐஸ் க்யூப் போட்டிங்கன்னா உங்களுக்கு இட்லி நல்லா சூப்பராக வரும், புசு புசுன்னு வரும். பாருங்கள், ஐஸ் க்யூப் போடுறேன். பாருங்கள், ஐஸ் க்யூபு ஒரு 5-6 போட்டுக்கோங்க. பாருங்கள், உளுந்து எப்படி பொசு பொசுன்னு வந்துருச்சுன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் உளுந்தை எடுத்துடணும். ஒரு கிளாஸ் தான் போட்டேன் உளுந்து. எவ்வளோ வந்திருக்குது, ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், கொட்டை முத்து போட்டுக்கிறேன். அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், அரிசி போட்டுட்டேன், ஓடட்டும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இந்த ஸ்டேஜ் இப்படி இருக்கணும் மாவு. கொஞ்சம் நொறு நொறுன்னு, ரொம்ப நொறு நொறுன்னு இருக்கக்கூடாது, லைட்டாக நொறு நொறுன்னு இருக்கிற மாதிரி மாவை எடுத்துக்கோங்க.
பாருங்க, மாவு ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சமாக அதில் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிக்கோங்க. பாருங்கள், மாவு இப்போ அரைச்சாச்சு. இப்போது கல்லுப்பு போட்டு கரைக்க போகிறேன். கல்லுப்பு தான் நான் போட்டு கரைப்பேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அடித்து கலருங்க. அப்போ தான் இட்லி நல்லா பொஸ்ஸுன்னு வரும். பொசு பொசுன்னு பஞ்சு போல் நல்லா வரும். பாருங்கள், கரைச்சாச்சு. இதை 8 மணி நேரம் அப்படியே வச்சுருந்தா புளிச்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.